ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி மகா மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரியானது வர இருக்கிறது இல்லையா? இந்த சாத்திரத்தின் படி பார்த்தீங்கன்னா நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மற்றது வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லி 5 வகையான சிவராத்திரிகள் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த 5 சிவராத்திரிகளையும் வந்து மற்ற சிவராத்திரி வழிபாடுகளை வந்து நாம மேற்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை. ஆனா இந்த மகா சிவராத்திரியில மட்டுமாவது சிவபெருமான கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்கே உரிய இந்த மகா சிவராத்திரி வழிபாடு இந்த மாசி மாதம் எந்த நாள்ல வர இருக்கிறது, வழிபாட்டுக்குரிய முறைமைகள், மந்திரம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நாங்க இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. சிவராத்திரி என்றாலே இரவு முழுவதும் கண் விழித்து 4 ஜாம பூசையில கலந்து கொண்டு சிவனுக்கு உண்டான அபிஷேக ஆராதனைகள்ல வந்து கலந்து கொண்டு சிவ மந்திரத்தை உச்சரித்து சிவனது பாடல்களை வந்து பாடி விரதம் இருந்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் சிவராத்திரி வழிபாட்டை எல்லாராலையும் முறையாக வந்து கடைபிடிக்க முடியாது. இன்றைய கால சூழ்நிலையில வேலை பளு காரணமாக இந்த பாக்கியம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது இல்லையா? அதாவது விரதம் இருக்க முடியாதவர்கள் கண் விழித்து வந்து என்னால் வழிபாட்டை செய்ய முடியாதுன்னு சொன்னால் ஒரே ஒரு மந்திரம் இருக்கிறது, சின்ன மந்திரம் தான். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த மந்திரத்தை வந்து 5 நாட்கள் தொடர்ந்து சொன்னாலே போதும். சிவபெருமான சிவராத்திரி அன்று வந்து கண் விழித்து வழிபாடு செய்த புண்ணியமும் 4 ஜாம பூசையில வந்து கலந்து கொண்டு சிவனின் அபிஷேகத்தை பார்த்த புண்ணியமும் வந்து கிடைக்கும். அதாவது மாசி மாதம் 14ஆம் தேதி வந்து பிப்ரவரி மாதம் 26, அதாவது 2025 2/26ஆம் தேதி தான் வந்து புதன்கிழமை அன்று தான் வந்து மகா சிவராத்திரியானது அந்த திதி வரை இருக்கிறதா. இன்றில இருந்து கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 5 நாட்கள் இருக்கிறது இல்லையா? புதன்கிழமை வந்து 6வது நாள் மகா சிவராத்திரி. இன்று தொடங்கிய 5 நாட்கள் சிவபெருமானுக்கு மனதார விரதம் இருந்து தினமும் இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லி வாருங்கள். மகா சிவராத்திரி அன்று வந்து அந்த சிவபெருமானின் தரிசனம் நிச்சயம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விரதம் இருப்பது என்று சொன்னால் உங்களுடைய வேலையெல்லாம் தவிர்த்து வீட்டு பூஜையெல்லாம் வந்து நீங்கள் செய்து கோவிலுக்கு வந்து சென்று தான் இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும் என்ற அவசியம் கிடையாது. அன்றாடம் வந்து வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையை திறந்து விளக்கு கூட ஏற்ற வேண்டாம். நீங்கள் அந்த ஈசனை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லிவிட்டு அன்றாட வேலையை வந்து துவங்குங்கள். இறைவனுக்காக வந்து ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் கூட ஒதுக்காமல் இறைவனின் பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது வந்து தவறு இல்லையா? ஏதாவது ஒரு முயற்சியையும் நாம வந்து மேற்கொண்டால்தான் இறைவன் நமக்கான நல்ல வழியை வந்து காட்டுவார். இப்ப நான் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி சிவ மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஓம் சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ இந்த மந்திர வரி பாடல் தான் வரிகளாகவே வந்து ஒழிக்கப்படுகிறது. இன்று முதல் வந்து இந்த பாடல் வரிகளை வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஒழிக்க விட்டாலும் சரி, அந்த சிவன் அருள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இருப்பினும் உங்களுடைய மனதில் வந்து ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய வாயால் வந்து இந்த மந்திரத்தை சொல்ல துவங்கினீங்கன்னு சொன்னாலே மிக மிக அற்புதம். இந்த பாடல் வரியாக நீங்கள் வந்து போட்டாலும் சரி பாடல், அல்லது வந்து நீங்கள் வந்து வாயால் 108 முறை வந்து உச்சரித்தாலும் சரி, அந்த சிவனை வந்து நாம சென்று அடைவதற்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஒரு வழியை காட்டி தரும்னு தான் சொல்லணும். சிவராத்திரிக்கு உங்களால் எந்த வழிபாடு செய்ய முடியவில்லை என்று கவலைப்படாதீங்க. இன்றில இருந்து சிவனை மனதில் நினைத்து வந்து நீங்கள் அடுத்தவர்களை பற்றி வந்து சிந்திக்காமல் இந்த மந்திரத்தை சொல்ல துவங்குங்கள். மனதில் எந்த கெட்ட எண்ணமும் நிற்காது. மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களும் வந்து அழிந்து போகும். இந்த ஒரு வரி மந்திரம் உங்களை வந்து நேராக கொண்டு போய் சிவனிடம் வந்து சேர்த்து விடும். இன்றிலிருந்தும் நாளையிலே இருந்தும் கூட உங்களால் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியாதா? கவலைப்படாதீங்க. வரும் திங்கட்கிழமையும் வந்து சோமவாரம் வருகிறது. செவ்வாய்க்கிழமை வந்து 25ஆம் தேதி பிரதோஷம். இப்படி வந்து ஈசனுக்கு உகந்த நாட்கள் வரிசையாக வருகிறதாம். அந்த குறிப்பிட்ட நாட்கள்லையாவது வந்து இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனின் பாதத்தை வந்து நீங்கள் சரணடையலாம். சிவராத்திரி அன்று சிவபெருமான் உங்களை வந்து சந்திக்க தயாராக இருக்கிறார். அதற்கு வந்து ஒரு கருவியாகத்தான் இந்த பதிவும் இந்த மந்திரமும் இன்று வந்து உங்களை வந்து சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மந்திரத்தை வந்து உச்சரியுங்கள், சிவ தரிசனத்தை வந்து பெறுங்கள். அவன் கருணையால் வந்து எல்லாம் நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்றேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.